அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லக்கத் கான ஃபீ யூசுஃப வ இஹ்வத்திஹி ஆயாத்துன் லிசாயிலீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். யூசுப் நபி அவர்களுடைய சகோதரர்கள் விஷயத்தில் அவர்களை பற்றி வினவக்கூடியவர்களுக்கு பெரும் அத்தாட்சிகள், படிப்பினைகள் இருக்கின்றன. இது காலூல யூசுஃப் வ அஹூஹு அஹப்பு இலா அபீனா மின்னா வ நஹனு உசுபா இன்ன அபானா லஃபி லலாலி முபீன். யூசுஃபினுடைய சகோதரர்கள் பேசிக்கொண்டார்கள், யூசுஃபும் யூசுஃபினுடைய சகோதரரும் நம்மை விட நம்முடைய தந்தைக்கு மிக பிரியமுள்ளவர்களாக இருக்கிறார்கள், நாம் ஒரு பெரும் கூட்டமாக இருக்கிறோம், நிச்சயமாக நம்முடைய தந்தை தவறான வழியிலே இருக்கிறார். உக்துலு யூசுஃப அவித்ரஹூஹு அர்தன் யஹ்லு லக்கும் வஜுஹு அபீக்கும் வ தகூனு மின் பாதி கௌமன் சாலிஹின். யூசுஃபை நீங்கள் கொன்று விடுங்கள் அல்லது பூமியினுடைய தூரமான பகுதியிலே சென்று அவரை வீசிவிடுங்கள், அப்போது உங்களுடைய தந்தை முகம் உங்கள் பக்கமே திரும்பியிருக்கும், அதற்கு பின்னாலே நீங்கள் நல்லவர்களாக ஆகிவிடலாம். கால காயிலும் மின்ஹும் லா தக்துலு யூசுஃப் வ அல்கூஹு ஃபி கயாபத்தில் ஜுப்பி யல்தகித்துஹு பாது சையாரா இன் குன்தும் ஃபாயிலின். சகோதரர்களே ஒருவர் சொன்னார், யூசுஃபை நீங்கள் கொல்லாதீர்கள், அவரை ஆள் கிணத்திலே தூக்கி போட்டு விடுங்கள், வழிப்போக்கர்கள் சிலர் வந்து அவரை எடுத்துக்கொள்வார்கள், இவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்றால் அது நலமாக இருக்கும். காலு யா அபானா மாலக்க லா தஅமன்னா அலா யூசுஃபு வ இன்னா லஹு லநாசிஹூன். சகோதரர்கள் மகன்கள் சொன்னார்கள், எங்கள் அன்பு தந்தையே, உங்களுக்கு என்ன ஆனது? யூசுப் விஷயத்திலே எங்களை ஏன் நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள்? நாங்கள் அவருக்கு நன்மையையே நலவையே நாடுபவர்களாக இருக்கிறோம். அர்சில்ஹு மஅனா கதன் யர்தஉ வ யல்அப், எங்களோடு நாளைக்கு அவரை அனுப்புங்கள், அவர் விளையாடட்டும், உல்லாசமாக இருக்கட்டும், கனிகளை புசிக்கட்டும். இன்னாலஹுல ஹாஃபிது, நாங்கள் அவரை பாதுகாத்துக் கொள்பவர்களாக இருக்கிறோம். கால இன்னில யஹ்சுனுனி அன் தத்ஹபு பிஹி வ அஹாஃபு அன் யஉகுலஹு திபு வ அன்தும் அன்ஹு காஃபிலூன். யாக்கூப் நபி சொன்னார்கள், தந்தை சொன்னார்கள், நீங்கள் அவரை அழைத்து செல்வது எனக்கு கவலையை தர வல்லதாக இருக்கிறது, ஓநாய் அவரை சாப்பிட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன், நீங்கள் பாராமுகமாக இருக்கிற நிலைமையில. காலு லஇன் அகலஹு திபு வ நஹ்னு உஸ்பத்துன் இன்னா இதல்ல காசிரூன். அந்த மகன்கள் சொன்னார்கள், ஓநாய் அவரை சாப்பிட்டு விட்டால் நாங்கள் ஒரு பெரும் வலுவான கூட்டமாக இருக்கிறோம், நிச்சயமாக நாங்கள் நஷ்டத்திற்குரியவர்களாக ஆகிவிடுவோமே என்று சொன்னார்கள்.
சூரா யூசுப் பன்னிரெண்டாம் வசனத்தினுடைய ஏழாம் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனங்கள் வரையிலான அந்த வசனங்களுடைய மொழிபெயர்ப்பை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். யூசுப் நபி அவருடைய சகோதரர்கள் விஷயத்திலே அவர்களை பற்றி வினவுவோருக்கு பல்வேறுபட்ட படிப்பினைகள் இருப்பதாக இந்த வசனங்கள் தொடங்குகின்றன. அன்றைய காலகட்டத்திலே யகூதிகள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து கேட்டார்கள், உங்களுக்கு தெரியுமா யூசுஃபுடைய வரலாறு தெரியுமா என்று கேட்டார்கள். அதான் வினவுவோர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சற்று நேரம் அமைதியாக இருந்தார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சூரா யூசுப் இறங்கிவிட்டது. அப்போது யகூதிகள் ஆச்சரியப்பட்டார்கள், நம்முடைய தௌராத்திலே யூசுப் நபியினுடைய கிஸ்ஸா எப்படி இருக்கிறதோ அதே போன்று இவர் எடுத்துரைக்கிறாரே, இவருக்கு யாரும் இந்த வரலாற்றை சொல்லி தந்திருக்க மாட்டார்கள், யாரிடத்திலையும் சென்று இவர் மண்டியிட்டு படிக்கவில்லை, அப்படியானால் இவர் உண்மை தூதராகத்தான் இருக்கும் இருக்க முடியும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யகூதிகள் பலர் ஏற்றுக்கொண்டார்கள். படிப்பினைகள் இருக்கிறது. என்ன ஆனது? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சகோதரர்களுக்கு ஒரு பொறாமை ஏற்பட்டு விட்டது. ஏற்கனவே தங்களுடைய அன்பு தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் நபியின் மீதும் அவருடைய சகோதரர் பின்யாமின் மீதும் அளவு கடந்த அன்பு கொண்டிருக்கிறார்கள். இப்போது இவர் ஒரு கனவு வேறு கண்டிருக்கிறார். அந்த கனவு வெளியே தெரிந்து விட்டது. இந்த கனவு மூலமாக இவருடைய அந்தஸ்து உயரப்போகிறது. எதிர்காலத்திலே நாம் இவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நாம் வருகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அவர்களுக்கு பயங்கர ஒரு பொறாமை ஏற்படுகிறது, வஞ்சினம் ஏற்படுகிறது. அப்படியானால் யூசுப் அவருடைய சகோதரர் நம்மை மிகைக்கப் போகிறார்கள், இதற்கு நாம் ஒரு முடிவு கட்டியாக வேண்டும் என்கின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி அவர்களுக்கு ஏற்படுகிறது. கலந்தாலோசனை மந்திராலோசனை பண்ணுகிறார்கள். என்ன செய்வது? யூசுஃபை அவருடைய தந்தையிடமிருந்து பிரிக்க வேண்டும், தனிமைப்படுத்த வேண்டும், அதற்கு என்ன செய்வது? பயங்கரமான ஆலோசனை பண்ணுகிறார்கள். அவர்கள் பலர் சொல்லுகிறார்கள், அவரை கொன்று விடுவோம் என்று கூறுகிறார்கள், வசனங்கள் கூறுகின்றன. ஆனால் யகூதா என்கின்ற ஒரு அன்பு சகோதரர் இருந்தார். அவரும் அவர் கூட சேர்ந்துதான் பேசிக் கொண்டிருந்தார். தயவு செய்து கொல்லாதீர்கள், அது பெரும்பாவம், அது பெரும்பாவம். அவரை கானகத்திலே ஒரு பக்கமாக நாம் கொண்டு போய் விட்டு விடுவோம் வனாந்தரத்திலே, அல்லது ஃபி ரயாபத்தில் ஜுப்பி, ஒரு ஆள் கணத்திலே இறக்கி விடுவோம். வழிப்போக்கர்கள் யாராவது வரும்போது தண்ணீர் எடுக்கிற போது அவரை எடுத்துக்கொண்டு அவர்கள் வெகு தூரம் பிரயாணம் மேற்கொண்டு விடுவார்கள், அவரை கொண்டு போய் விற்று விடுவார்கள். எப்படியும் நாம் என்ன செய்து விடலாம், தந்தையை விட்டும் தனையனை பிரித்து விடலாம் என்று யகூதா என்பவர் ஆலோசனை சொன்னார். அவர்களே ஒரு சகோதரர் யகூதா ஆலோசனை சொல்லுகிறார். கடைசியாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். யூசுஃபை அழைத்து கொண்டு ஏதாவது ஒன்று செய்வது என்று தந்தையிடத்தில் வருகிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், எங்கள் அருமை தந்தையே, ஏன் யூசுப் விஷயத்திலே எங்களை நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள்? நாங்கள் நாளை அவரை கானகத்திற்கு அழைத்து செல்கிறோம். அழைத்து சென்று நாங்கள் விளையாடி விட்டு வருகிறோம், உல்லாசமாக இருந்து விட்டு வருகிறோம். விளையாடி விட்டு அங்கங்கே கிடைக்கின்ற அந்த கனிவகையெல்லாம் புசித்து விட்டு வருவோமே என்று சொல்லும்போது பரிதவிக்கிறார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். சகோதரருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவர்கள், நீங்கள் அப்படி செய்தீர்கள் என்றால் இவர் இளம் பாலகராக இருக்கிறார், நீங்கள் ஒரு பக்கமாக விளையாடி கொண்டிருப்பீர்கள், அந்த கானகத்திலே நிறைய ஓநாய்கள் உலாவுகின்றன, ஏதாவது ஒரு ஓநாய் இந்த பிள்ளையை அடித்து சாப்பிட்டு விடுமே, எனக்கு கவலையாக இருக்கிறது, இன்னில யஹுசுனி என்று சொல்கிறார்கள். நீங்கள் ஏன் இப்படி நம்ப மறுக்கிறீர்கள்? நாங்கள் ஒரு உசுபாவாக இருக்கும் பத்து பேர் கொண்ட ஒரு கூட்டமாக இருக்கிற போது பத்து பேரும் சும்மா விட்டு விடுவோமா? யூசுஃபை ஓநாய் சாப்பிடுகின்ற அளவுக்கு நாங்கள் சும்மா விட்டு விடுவோமா? நீங்கள் நம்பி அனுப்புங்கள் என்று சொன்னவுடனே வேறு வழி இல்லாமல் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் நபியை அனுப்பி வைக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். இவர்கள் செல்லுகிறார்கள், அங்கே செல்கிறார்கள். சென்று அதற்கு பின்னால் என்ன நடக்கிறது அடுத்த வசனங்கள்ல வருகிறது. இவர்கள் கானகத்திற்கு அவர்களை அழைத்து சென்றதற்கு பின்னாலே என்ன நடக்கிறது என்கிற விஷயம் இந்த பனிரெண்டாம் பதினான்காம் வசனங்களுக்கு பின்னாலே இடம்பெறுகின்றன. இங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர்கள் விஷயத்துல நிறைந்த படிப்பினைகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அவர்கள் தங்களுடைய அன்பு மகன்கள் அந்த இருவர் மீது அந்த அளவுக்கு அன்பு கொண்டிருந்ததற்கு என்ன காரணம், ஒரு பாச உணர்ச்சி இருந்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டால், அந்த இருவரும் இளம் இளையவர்களாக இருந்தாலும் கூட தாயை இழந்தவர்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கடைசி நான்காம் மனைவியாகிய ராகில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழந்தவர்கள். பிள்ளைகளாக இருக்கிற போது இழந்து விட்ட காரணத்தினாலே கடைசியாக பிறந்த பிள்ளைகள் மீது பொதுவாகவே ஒவ்வொரு தந்தைக்கும் ஒரு அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். அந்த அடிப்படையில் ஒரு பாசம் செலுத்தி கொண்டிருந்தார்கள், அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார்கள். இதுதான் இந்த பாச உணர்ச்சி தான் சகோதரருடைய காழ்ப்புணர்ச்சிக்கு காரணமாக ஆகிவிட்டது. நாம் பத்து பேர் இருக்கிறோம், பத்து பேர் மீது இல்லாத ஒரு பாசம் யூசுப் நபி மீது இருக்கிறத என்கின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சிக்கு அதுவே காரணமாக ஆகிவிட்டது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருதலை பட்சமாக பாசம் செலுத்தவில்லை, மாறாக நப் நபித்துவ கண்களோடு பார்த்தார்கள் யூசுப் நபியை. நபித்துவ கண்கள் என்றால் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவிலே இவர் பின்னால் ஒரு நபியாக ஆகப் போகிறார் என்கிற தீர்க்க தரிசனம் கிடைத்தது. ஆஹா, நம்முடைய அன்பு மகன் பிற்காலத்திலே ஒரு நபியாக ஆகப் போகிறானே என்கிற போது ஒரு சந்தோஷம் ஏற்படுமா இல்லையா, ஒரு மகிழ்ச்சி ஏற்படுமா இல்லையா? எல்லாவற்றுக்கும் மேலாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வெளி அழகு மட்டும் இருக்கவில்லை, அபாரமான அழகு மட்டும் இருக்கவில்லை, குணங்கள் மிக அருமையான குணங்களாக இருந்தன. அறிவு சுடராக திகழ்ந்தார்கள். தொலைநோக்கு பார்வையுடையவராக தெரிந்தார்கள் இருந்தார்கள். காரணம், நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்களை பார்ப்போம். சில பிள்ளைகள் துருதுருப்பாக இருப்பார்கள், சுறுசுறுப்பாக இருப்பார்கள், உற்சாகமாக இருப்பார்கள், அறிவுபூர்வமாக நடப்பார்கள். அப்போது நமக்கு ஒரு ஆசை உண்டாகுமா இல்லையா? பிள்ளைகள் மீது ஆசை உண்டாகுமா இல்லையா? இதன் அடிப்படையில் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவருடைய அன்பு சகோதரர் பின்யாமின், கூட பிறந்த சகோதரர்கள் மொத்தம் இரண்டு பேர், அவர்கள் மீது அவர்களுக்கு அன்பு ஏற்பட்டது. இதுவே காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஆகிவிட்டது. எப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு வருகிறார்கள் பாருங்கள். மனிதனுக்கு பொறாமை ஏற்பட்டு விட்டால் அந்த தம்முடைய அந்த வஞ்சனத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி எப்படியெல்லாம் வஞ்சனை செய்வார்கள் என்பதை பாருங்கள். அந்த வஞ்சனை என்பது எவ்வளவு தூரம் போகும் என்பதை பாருங்கள். எவ்வளவு தூரம் போகிறது, அவரை கொன்று விடுவோம் என்கிற அளவுக்கு போகிறார்கள். யூசுப் நபியை நாம் கொன்று விடுவோம், கொன்று எப்படியும் தந்தையை விட்டும் தனையனை நாம் பிரித்து விடுவோம் என்கிற முடிவுக்கு வருகிறார். அவர்களிலே ஒரு சகோதரர் என்ன செய்கிறார்? இது பாவத்திலும் பாவம், இது நாம் ஒருபோதும் இந்த வேலையை நாம் செய்யக்கூடாது. எனவே நாம் என்ன, இரண்டில் ஒன்று, நாம் கானகத்திலே வெகு தூரத்திலே சென்று போய் நாம் அவரை தூக்கி வீசிவிட்டு வந்து விடுவோம். இத்தரஹு அர்தன் என்று வருகிறது. அல்லது கயாபத்துல் ஜுப்பு, கயாபத்துல் ஜுப்பு என்றால் கிணற்றினுடைய ஆழப்பகுதியிலே அவரை இறக்கி விடுவோம். இறக்கிவிட்டால் அவர் அங்கே கிடக்கட்டும், பின்பு வழிப்போக்கர்கள் வருவார்கள். கிட்டத்தட்ட இவர்களுடைய இருப்பிடத்திற்கும் அந்த கிணறுக்கும் ஒரு ஒரு சலாசத்த ஃபர்சஹ் என்று சொல்ல சில குறிப்பிட்ட மைல் தூரம் இருக்கிறது. வழிப்போக்கர்கள் வந்தார் என்றால் தண்ணீர் எடுப்பார்கள். தண்ணீர் எடுக்கிற போது யூசுப் மாட்டிக்கொள்வார். யூசுஃபை அழைத்து கொண்டு அவர்கள் வெகு தூரம் சென்று விடுவார்கள் என்கின்ற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அருமை சகோதரர்களே, இப்படியெல்லாம் செய்துவிட்டு கடைசியாக நாம் நல்லவர்கள் என்கிற பெயர் எடுத்து விடுவோம். யாக்கூபிடத்திலே சென்று இப்படி ஏதாவது காரணம் சொல்வோம், ஓநாய் அவரை சாப்பிட்டு விட்டது என்று சொல்லி அதற்கு பின்னால் தௌபா செய்து நாம் நல்லவர் என்கிற பெயரை எடுத்து எடுத்து விடுவோம். இப்போதைக்கு இப்படிப்பட்ட ஒரு தந்திரத்தை கையாள்வோம் என்கின்ற ஒரு ஒரு ஆலோசனை, மந்திர ஆலோசனை பண்ணுகிறார்கள். அதுதான் இந்த வசனங்களுடைய ஒரு சாராம்சம். மொத்தத்திலே நாம் பார்க்கிற போது ஒரு மனிதர்களிடத்திலே சில நேமத்துகள் இருக்கிற போது அந்த நேமத்துகளால் பொறாமைகள் ஏற்படும். பொறாமைகள் ஏற்படாத அளவுக்கு அந்த நேமத்துகளை நாம் அடக்கி வாசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உண்மை வெளிப்படுகிறது. இந்த கனவுனுடைய ஒரு பலனின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு எதிரான வேலை ஏ சகோதரர்கள் செய்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது அல்லாஹ் நமக்கு சில நேமத்துகளை வழங்கியிருந்தான் என்றால் அந்த நேமத்தில் நாம் ஒரேடியே பப்ளிசிட்டி பண்ணி கொண்டிருக்க கூடாது. அதை வைத்து நாம் தம்பட்டம் அடித்து கொண்டிருக்கக்கூடாது, ஆணவம் கொள்ளக்கூடாது, அகம்பாவம் கொள்ளக்கூடாது. அல்லாஹுக்கு மட்டுமே நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பன போன்ற பல்வேறுபட்ட படிப்பினைகள் ஆயாத்தும் படிப்பினைகள் இருக்கின்றன. இன்னும் அதனுடைய அந்த தொடர் சம்பவத்திலே கிடைக்கின்ற அத்தனை படிப்பினைகளும் நமக்கு பாடமாக அமையும். அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.